வணக்கம் மக்களே, welcome to Thagadur Bachelor's YouTube channel. இன்றைக்கி நாம என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, பலாப்பழம் வாங்கிட்டு வந்த மக்கள். இந்த பலாப்பழம் வந்து 3 கிலோ இருக்கும். 3 கிலோ பலாப்பழத்தோட விலை வந்து ஒரு கிலோ 30 வீதம் 90 ரூபாய் போட்டு வாங்கிட்டு வந்தோம். வாங்க அறுத்து சாப்பிடலாம்.
அத பத்து பண்டு.
பலாப்பழம் சாப்பிடலாமா?
பலாப்பழம்
சாப்பிடலாம்.
அம்மா, உங்க கொத்துக்குது பாரு. அம்மா, உங்க கொத்துக்குது பாரு. அம்மா, உங்க கொத்துக்குது பாரு.
இருடா ஏமு, சாப்பிடலாம் தம்பி.
உங்க கொத்துக்குது பாரு.
ஆ இரு பார்க்கலாம்.
உங்க கொத்து கொத்து தெரியுதா?
எங்க தெரியுது தெரியுது.
இங்க பாரு. தெரியுதா?
கொட்டை வாரமே தை. மக்கள், பலாப்பழம் உரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு கையிலையும் எண்ணெய் தடவிட்டு தான் உரிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த பாலெல்லாம் பிசு பிசுன்னு கையிலெல்லாம் ஒட்டாது. சின்ன பழம் தான் மக்கள், 3 கிலோ அவ்வளோதான், சின்ன பழம். சரி, 100 ரூபாய் இருந்துச்சு. சரி இதை வாங்கி சாப்பிட்றோம், நீ பலாப்பழத்தை வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு முடிவில் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அம்மா, படி படி அங்கே என்ன பண்ணுவ?
என்னது?
இது என்ன?
நீ சொல்லு என்ன அதுன்னு. நீ சொல்லு அது என்னது? குண்டா.
குண்டா.
என்னது?
இது குண்டா.
கம்முன்னு தெரியுமோ, அது தொடக்கூடாது. இங்க பாரு கையிலெல்லாம் பிசு பிசுன்னு.
இத கட்டி எடுத்தேனா?
கத்தி எடுத்துனாரியா? என்னத்துக்கு?
அதை கட்டி.
அதான் என்னத்துக்கு?
எத்தோட.
அறுக்கிறதுக்கா?
ம்.
கத்தியெல்லாம் எடுத்துன்னு வராத, உட்காரு. உனக்கு பானினா பழம் இல்லை, பழம் வேணுமா? கம்முன்னு உட்காரு.
ஆ போட்ட பிடிக்கிறாங்க.
நீ போட்டோ பிடிக்கிறியா? நீ பிடிக்காத.
காகம்.
ம் தாகமா?
காகம்.
போய் தண்ணி குடி.
வா. நிறையா. என்ன வந்து?
இரு, அதான் வந்துட்டோம்.
இங்க.
வீட்டுக்கு. யாரும் உனக்கு கொட்டை வச்சிருக்கிறது?
அம்மா.
அம்மாவா?
ஆனா கால் பார்த்தீங்க கேட்டு காலில்.
காரில் பண்ணீங்களா?
ஆ.
யார் காரில்?
என்னோட காலில்.
உன் கார்லையா? நீ காரெல்லாம் வாங்கி வச்சுக்கிறியா?
ம்.
யார் வாட்டுறது காரு?
என்னதான்.
நீயா?
ம். நான் பொண்ணு.
வீட்டுக்கு உங்க ஆட்டோ இருக்குது.
வீட்டுக்கு போனீங்களா?
ஆட்டோல.
ஆட்டோவில் போனீங்களா?
ஆ.
எத்தனை பேர்?
வீட்டுக்கா? ஆ, நானா ரெண்டு பேருமே போகணுமே.
யார் யார்?
நானு.
நீ யார் யார்?
நான் போகணுமே. ஆ, இது கத்தியா தான் கத்தி அதுதா.
கத்தி என்னத்துக்கு?
ஆளோட மாமா.
வாங்க மக்கள், ஒரு ஒரு சொல்லி எடுத்து போகிறேன் பாருங்க குண்டால. யாரு பார்த்தியா? இது இருக்குது. என்னத்து பழம் சாப்பிடலாமா? ஏமாத்துக்கு.
முள்ளு உங்கள்கிட்ட தண்டு முள்ளு உங்கள்கிட்ட.
ரெண்டுல முள்ளா?
தண்டு முள்ளு.
குத்திக்கண்டா டேய்.
நான் கத்திக்கோ.
தம்பி.
நீ குத்திக்கோ.
இப்படிதான் குத்திக்கும். மக்கள்ஸ், ஒரு பக்கம் அடுத்த இன்னொரு பக்கம் இந்தாங்க மக்கள்ஸ். இப்படி சொல்லியா?
இது முள்ளு குத்து.
அவ்வளோதான், பலாப்பழம் எடுத்தாச்சு பாருங்க, எல்லாமே எடுத்துட்டோம். எல்லா சொலையும் எடுத்து குண்டால போட்டாச்சு.